ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜதாச ஸ்ரீமான் Gattu Venugopalaswamy அவர்களின் அருளுரையை தற்போது அடியேன் வழங்க கேட்கலாம். 10வது அத்தியாயம், விபூதி யோகா, ஸ்லோகம் 33.
अक्षराणाम् अकारोऽस्मि द्वन्द्वः सामासिकस्य च अहमेव अक्षयः कालो धाताहं विश्वतो मुखः। ॐ।
கீதாச்சாரியா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனுடன் சேர்ந்து நம் அனைவருக்கும் விபூதி யோகத்தை போதிக்கிறார். பரமாத்மா உபதேசம் செய்கிறார். அர்ஜுனா, அனைத்து எழுத்துகளிலும் நானே ஆ என்ற எழுத்து. இலக்கணத்தில் உள்ள அனைத்து கூட்டு வார்த்தைகளிலும் நானே இரட்டை சொல். அர்ஜுனா, நானே அந்த அழியாத காலம், நானே அந்த நான் முகங்கள் கொண்ட பிரம்மா. ஆ என்ற எழுத்து முதல் எழுத்து மற்றும் அனைத்து எழுத்துகளுக்கும் உண்டான ஒலிக்கு காரணமாகும். அதுபோலவே ஸ்ரீமன் நாராயணனே எல்லா உயிர்களுக்கும் முதன்மையானவர் மற்றும் எல்லா உயிர்களுக்கும் காரணமானவர். எனவே ஸ்ரீமன் நாராயணனை ஆ என்ற எழுத்தில் குறிப்பிடுவதாக வேதங்கள் கூறுகின்றன. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த எழுத்து ஆ என்று சொல்லி அந்த ஆ என்ற எழுத்திலே தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். இரட்டை சொல் அல்லது கூட்டுச் சொல், இரண்டு சொற்களும் சமமாக முக்கியத்துவம் வாய்ந்த பொருளை கொண்டுள்ளன. மேலும் இரண்டு சொற்களும் முக்கியத்துவம் வாய்ந்துள்ளதாக இருக்கும். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த இரட்டை சொல் என்று சொல்லி அந்த இரட்டை சொல்லில் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். காலம் அழியாதது மற்றும் முடிவற்றது. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த நேரம் என்று கூறி அந்த நேரத்தில் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். சதுர்முக பிரம்மா, அதாவது 4 வேதங்களை தனது 4 முகங்களால் தொடர்ந்து உச்சரித்து படைப்பின் அற்புதமான செயலை கவனித்துக் கொள்பவர்.
இவ்வகையில் 5 முகம், 6 முகம், பன்முகம் கொண்ட தேவர்களை விட 4 முகம் கொண்ட பிரம்மா உயர்ந்தவர். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தானே அந்த 4 முக சத்துர்முக பிரம்மா என்று கூறி அந்த சத்துர்முக பிரம்மாவில் தனது அம்சத்தை உயர்வாக வைத்திருக்கிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் உபதேசங்களை நினைவு கூர்வோம். ஆ என்ற எழுத்தை கேட்கும் பொழுதோ எழுதும் பொழுதோ, இரட்டை சொல் என்ற வார்த்தையை கேட்கும் பொழுதோ எழுதும் போதோ, காலம் என்ற சொல்லை கேட்கும் பொழுதோ எழுதும் பொழுதோ, பிரம்மா என்ற சப்தத்தை நினைவு கூறும் பொழுதோ கேட்கும் பொழுதோ, அவற்றில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் அம்சத்தை உணர்வோம். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அல்லது ஸ்ரீமன் நாராயணம் சரணடைந்து நமது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற முயற்சிக்கும் பொழுது ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் போதனைகளை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக மீண்டும் உச்சரிப்போம்.
अक्षराणामकारोऽस्मि द्वन्द्वः सामासिकस्य च अहमेवाक्षयः कालो धाताहं विश्वतो मुखः। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।
ஸ்ரீமத் Bhagawad Gita வின் முழு சாரமும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் அத்தியாயம் 18 65லிருந்து 70 வரை உள்ள ஸ்லோகங்களில் சொல்லப்பட்டு 8 விஷயங்களை செய்ய தரப்பட்டுள்ளது. இந்த 8 விஷயங்களை தவறாமல் பின்பற்றுபவர்களை நான் மிகவும் நேசிப்பதாகவும் அந்த பக்தர்களை எல்லா வகையிலும் பாதுகாப்பதாகவும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா உறுதியாக கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவால் உபதேசிக்கப்பட்ட ஸ்ரீமத் Bhagawad Gita வை முழுமையாக கேட்டறிந்தவுடன் அர்ஜுனன் கூறிய அந்த வார்த்தைகள் கரிஷே வச்சனம் தவா. இதன் பொருள், கிருஷ்ணா, தாங்கள் உபதேசித்தபடியே உறுதியாக செய்கிறேன் என்பதாகும். அதனால்தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் அளித்துள்ளார். நாமும் இந்த 8 விஷயங்களை கடைபிடிப்போம் என்று பரமாத்மாவிடம் வாக்குறுதியை கொடுப்போம். இந்த வாக்குறுதியை பரமாத்மாவுக்கு கொடுப்பதை விட மிகப்பெரிய பூஜை, தபஸ், யாகம் எதுவும் இல்லை. நாம் செய்ய வேண்டிய 8 வாக்குறுதிகளை சொல்லுகிறேன். நீங்கள் அனைவரும் உங்கள் மனதிலும் இதயத்திலும் நிலைநிறுத்துங்கள். ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இந்த வாக்குறுதியை கொடுப்பதன் மூலம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் திருமுகம் மகிழ்ச்சியுடன் பிரகாசிப்பதைக் கண்டு மேலும் ஆனந்தத்தை அனுபவிப்போம்.
இதோ அந்த 8 வாக்குறுதிகள். முதலாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்களையே தியானிப்பேன். இரண்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் எப்பொழுதும் உங்கள் பக்தனாகவே இருப்பேன். மூன்றாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் எனது எல்லா செயல்களையும் தங்களுக்கு செய்யும் சேவையாகவே எண்ணி திருப்தியாக செய்வேன். நான்காவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் பின்பற்றச் சொன்னது போல் அடியேன் உங்களுக்கு சொந்தமானவன் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது. எனவே அடியேன் எப்பொழுதும் எனது கரங்களை இணைத்து உங்களையே வழிபடுவேன். ஐந்தாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, உன்னிடம் மட்டுமே சரணடைவதாக தாங்கள் அறிவுறுத்திய மாமேகம் சரணம் விரஜா என்ற உங்கள் வார்த்தைகளை நான் நினைவு கூறுகிறேன். ஸ்ரீமன் நாராயணா, அடியேன் உன்னிடம் மட்டுமே சரணடைகிறேன். ஆறாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, மா சுச்சகா என்ற உங்கள் வார்த்தைகளை நினைவு கூறுகிறேன். எனவே அடியேன் எதற்காகவும் வருத்தப்பட மாட்டேன். ஏழாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, எங்களுக்காக ஸ்ரீமத் Bhagawad Gita வை வழங்கி எங்கள் அனைவருக்கும் அருள் செய்து ஆசீர்வதித்துள்ளீர்கள். தினமும் ஒரு சுலோகத்தையாவது படிப்பேன் அல்லது கேட்பேன் என்று உறுதியளிக்கின்றேன். எட்டாவது வாக்குறுதி, ஓ ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் அனைத்து மனித குலத்திற்கும் Gita யை வழங்கியுள்ளீர்கள். Gita யை பற்றி அறிமுகமே இல்லாத பக்தர்களுக்கு Gita யில் உள்ள உமது வார்த்தைகளை பரப்ப முயற்சிப்பேன். ஸ்ரீமன் நாராயணா, நீங்கள் உபதேசித்தபடியே செய்வேன். உங்கள் விருப்பப்படியே நடந்து கொள்வேன். உங்களுக்காகவே பணி செய்வேன். இப்படி ஒவ்வொரு நாளும் அவர் உபதேசித்தபடியே செய்வேன் என்று சொல்வதே மிகப்பெரிய பூஜையாகும். அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் நமது வாக்குறுதியை ஸ்ரீமன் நாராயணனுக்கு வழங்குவோம். ஸ்ரீமன் நாராயணா கரிஷே வச்சனம் தவா. ஸ்ரீமன் நாராயணா, தாங்கள் உபதேசித்தபடியே அடியேன் செயல்படுவேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.
अक्षराणाम् अकारोऽस्मि द्वन्द्वः सामासिकस्य च। अहमेव अक्षयः कालो धाताहं विश्वतो मुखः। ॐ अक्षराणामकारोऽस्मि द्वन्द्वः सामासिकस्य च। अहमेवाक्षयः कालो धाताहं विश्वतो मुखः। श्रीमन्नारायण करिष्ये वचनं तव। सर्वं श्रीकृष्णार्पणमस्तु। जय श्रीमन्नारायण।